Hello friends, welcome to RaYaRa's சமையல்.
நம்ம இன்றைக்கி குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி சாதம். தக்காளி சாதம் தானே அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. இது கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாதம் யாரெல்லாம் பிடிக்காதுங்கிறாங்களோ அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. இது கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட. வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா எப்படி பண்ணுறதுன்ட்டு. இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செய்து முடிச்சிடலாம் ஒரு ஹாஃப் அன் ஹவரில். நான் அதுக்கு வந்து 1.5 வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயமாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஹோல் ஸ்பைஸை பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரிஞ்சி இலை எல்லாமே எடுத்திருக்கேன். 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். 3 தக்காளி. நீங்கள் வெங்காயத்தோட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக நீங்கள் தக்காளி ஆட் பண்ணாதான் தக்காளி சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நான் இந்த பிரியாணி பாட்டில் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ நான் இதில் ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே போட்டுக்கிறேன். அந்த ஹோல் ஸ்பைஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெட்டி வச்ச வெங்காயம் ஆட் பண்ணுறேன். அது கூடவே பச்சை மிளகா, காரத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணிட்டேன். அது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இப்படி ஒன்று சேர. இப்போ நான் வந்து வெட்டி வச்ச தக்காளியை நான் இதில் ஆட் பண்ணுறேன். நான் ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். நான் அதுதான் ஆட் பண்ணுறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இந்த தக்காளி சாதத்துக்கு வந்து புதினா இலைலாம் வேணும்னு அவசியமே இல்லை. இது புதினா இலை இல்லாமே சூப்பராக வரும் பிரியாணி மாதிரியே சுவையில். நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம vlog இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இங்கே பார்த்தீங்களா, வெங்காயமும் தக்காளியும் நம்ம போட்டது எவ்வளோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வதங்கினாதான் தக்காளி சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் போல் கார மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா புளிப்பில்லாத தயிராக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரைஸ் ஆட் பண்ணிடுறேன். நான் வந்து ரைஸ் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 1 கப் எடுத்திருக்கேன். 1 கப்னா 2 கப் தண்ணி நான் அளந்தே வச்சுருக்கேன். அது கூடவே நான் சால்ட்டை தேவைக்கு நான் ஆட் பண்ணிட்டேன். இது நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஊற வச்சுருந்தேன். பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா சாப்பாட்டு அரிசியில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இந்த டொமேட்டோ ரைஸில் வந்து நான் வந்து மீல் மேக்கர் ஹாட் வாட்டரில் வேக வச்சுட்டு நான் போட்டிருக்கேன். எனக்கு இது போட்டால் ரொம்ப பிடிக்கும், இல்லைனா ப்ளெயினாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
வேண்டானா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் லாஸ்ட்டாக கோரியண்டர் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போடுறேன். நல்லா வாசனை கொடுக்கும். இப்போ வந்து நம்ம லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். லிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 15 மினிட்ஸ் நீங்கள் டைம் பார்த்துக்கோங்க. 15 மினிட்ஸில் நல்லா குக் ஆகி வந்துடும். ரைஸ்லாம் நல்லா பூ மாதிரி வெந்திருக்கும். ஸோ 15 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக அழகாக விதையாக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? தக்காளி சாதம் பிரியாணி சுவையில் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பிளேட்டிங் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக தக்காளி சாதம் பிரியாணி சுவையில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்களா? தக்காளி சாதம் பிடிக்காதவங்க கூட இதை செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் இன்னொரு ரெசிபியோட. Thanks for வாட்சிங். Bye bye.